ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சும் ஸ்ருதிகா சண்டைக்கு அப்புறமேட்டு சும்மும் ஸ்ருதிகாவும் தனியாக தான் தூங்குனாங்க. அதுக்கப்புறம் காலையில் எழுந்து ரஜித் கிட்ட பேசிட்டு இருக்காங்க ஸ்ருதிகா. ஸ்ருதிகா சொல்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது, என்னால் அவளும் நிறைய எஃபெக்ட் ஆகிட்டா, அவளால் நானும் ரொம்ப எஃபெக்ட் ஆகிட்டேன். ஸோ இனிமேலும் இது கண்டினியூ பண்ண முடியாது. அதனால சும்மோட சந்தோஷத்துக்காக என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் நான் விட்டு கொடுக்குறேன். ஸோ அவள் ஹாப்பியாக இருக்கட்டும், என் கூட ஃப்ரெண்டாக இருந்தால் எப்போவுமே இதே மாதிரி தான் இருக்கும், சண்டை போட்டுன்னு இருப்போம், அழுதுட்டு இருப்போம். ஸோ எனக்கு அது பிடிக்கல. மேலே ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இப்போது சும்கிட்ட ஷில்பா தான் இருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் வந்து நெகட்டிவ் வைப்பாக தான் வந்து சொல்லி கொடுத்துனே இருக்காங்க ஒவ்வொரு விஷயம். அதனால இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கண்டினியூ பண்ணுறது நல்லா இருக்காது. இதோட என்னோடய ஃப்ரெண்ட்ஷிப் நான் இங்கே ஸ்டாப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கரண் சும்மா வந்து ஆறுதல் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு நான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தத்தில் ஒரு சண்டையில் எல்லாமே வந்து மாறி போச்சு. இவ்வளோ நாளாக வந்து ஸ்ருதிகா பண்ணதாகட்டும் இல்லை சும் பண்ணதாகட்டும் எல்லாமே வந்து யூஸ்லெஸ் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம்.